நமோ நாராயணா. Ilayaraja மகள் பவதாரணி அம்மாவுடைய ஆத்மா இப்போது என்ன நிலையில் இருக்கு? அவர்களுடன் நான் உரையாட முயற்சி செய்யும்போது ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். மிகவும் இளமையான வயதில் பல ஆத்மாக்களை சந்தோஷப்படுத்திய அந்த குரல் நம்மளை விட்டு விலகியது ரொம்ப வருத்தமாக இருந்தது. கடவுள் சில புனித ஆத்மாக்களை நம்மளிடமிருந்து பிரித்து தனக்கு அருகிலே வைத்துக்கொள்வது அவனுடைய வாடிக்கையாகவே நடந்து வருவதை நாம் பார்த்துட்டு தான் வரும். சாத்வீக குணம், ரஜகுணம், தமோகுணம், இந்த மூன்று நிலையில மனிதர்களுடைய ஆறாக்கள் இருக்கும். ஆனால் பவதாரணி அம்மாவுடைய ஆறா நான் பல முறை பார்த்திருக்கிறேன். அவர்களுடைய ஆறா சாத்வீக குணத்திலேயே இருக்கும். அவர் மறைவுக்கு பிறகு அவரை தொடர்பு கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். ஆனால் ஒரு பெரிய பிரச்சனை என்னவென்றால், இறந்த ஆத்மா ஸ்தூலத்திலிருந்து விலகிய பிறகு சூட்சம உடலை பெறுவதற்கு காலதாமதம் 48 நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அதனால் அவர்களுடன் உரையாடுவது ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். ஆனால் அவர்களுடைய நிலையை பார்ப்பதற்கு வழிகாட்டுதலுடைய ஆவியின் துணை கொண்டு அவர்களுடைய நிலையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அப்படித்தான் என்னுடைய வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய ருத்ர பரமஹம்சருடைய துணை கொண்டு பவதாரணி அம்மாவுடைய இப்போதைய நிலையை நான் தெரிந்து கொள்ள முயற்சி செய்தேன். அப்படி முயற்சி செய்யும் போது அவர்கள் பித்ருலோகத்தில் இல்லை என்றும் அவர் மரணித்த பகுதிகளிலும் இல்லை என்றும் தகவல் எனக்கு கிடைத்தது. பொதுவாக இறந்த ஆத்மா கடைசியாக வாழ்ந்த பகுதியில் சஞ்சாரம் செய்யும் அல்லது பித்ருலோகத்தில் சஞ்சாரம் செய்யும். முக்தி அடைந்த சில ஆத்மாக்கள் தான் பிரம்மத்துடன் ஐக்கியமாகிவிடும். ஆனால் பவதாரணி அம்மாவுடைய ஆவி பித்ருலோகத்திலேயும் இல்லை, மனிதர்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய பகுதியிலும் இல்லை என்பதை நான் தெரிந்து கொண்ட பிறகு எனக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டது. அவர்கள் பிரம்மத்தோடு ஐக்கியமாகிவிட்டார்கள் என்பதை நான் அறிந்து கொண்டேன். இன்னும் அவர்களுடைய தகவலை என்னுடைய வழிகாட்டுதலான ருத்ர பரமஹம்சரிடம் தெரிந்து கொள்ளும் போது அவர் தன்னுடைய கடைசி பிறவியை முடித்து கொள்வதற்காக வந்ததாகவும் இதற்கு முன்பு இருந்த ஜென்மங்களில் ஞான நிலையை தொட்ட பிறகு தற்கொலை செய்து கொண்டதனால் ஒரு பிறவியை கொடுக்கப்பட்டு மீண்டும் பிரம்மத்துடன் இணைக்கப்பட்டதாகவும் தகவல் சொன்னார்கள். அவர் பிரம்மத்தோடு ஐக்கியமானதனால் என்னால் பார்க்க இயலவில்லை, அவர்களுடன் உரையாட என்னால் முடியவில்லை. அவர்கள் குடும்பத்திற்கு ஒரே ஒரு தகவல் மட்டுமே நாம் தெரியப்படுத்த வேண்டிய ஒரு கடமையில் இருக்கிறோம். பல ஜென்மங்கள் எடுத்தாலும் இப்படி ஒரு புனிதமான ஆத்மா ஒரு குடும்பத்தில் பிறப்பது என்பது அபூர்வமான விஷயம். அப்படி பிறந்த அந்த ஆத்மாவை தொடர்ந்து வழிபடக்கூடிய அளவுக்கு தகுதியுள்ள அந்த ஆத்மாவை நீங்கள் பிரிந்ததற்காக வருத்தம் அடைய வேண்டாம். அவர்கள் இறைவனுடன் ஐக்கியமாகி இறைவனாகவே இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அவருடைய பிரிவை நினைத்து வருத்தம் அடையாமல் அவருடைய நிலையை நினைத்து சந்தோஷம் அடைய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ நாராயணா.